மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக வெளியிடப்பட்டவை மோடி ஏஜென்சிகளின் கருத்து கணிப்பு என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பொய்யென விமர்சித்துள்ளனர்.
தேர்தல் கருத்து கணிப்புகளை வெளியிட்ட அனைத்து ஏஜென்சிகளும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று கணித்துள்ளன. சில ஏஜென்சிகள் பாஜகவுக்கு நானூறு இடங்கள் வரை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளன. இந்த சூழலில் டெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, இது மோடியின் கருத்து கணிப்பு என்றார். மோடியின் ஏஜென்சிகள் நடத்திய கருத்து கணிப்பு என்று சாடிய ராகுல் காந்தி, நிச்சயமாக இந்தியா கூட்டணி இருநூற்று தொன்னூற்று ஐந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
इसका नाम एग्जिट पोल नहीं है, इसका नाम मोदी मीडिया पोल है। ये मोदी जी का पोल है, फैंटेसी पोल है उनका। Thank you. कितनी सीटें आ रही हैं आपके हिसाब से? सिद्धू मूसेवाला का सॉन्ग सुना आपने? दो सौ पचानवे, दो सौ पचानवे।
கருத்து கணிப்புகள் பல மாதங்களுக்கு முன்பே தயார்படுத்தப்பட்டு நேற்றுதான் வெளியிடப்பட்டதாக சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். முன்னூறு இடங்களில் பாஜக வெல்லும் என்று அதன் ஆதரவு ஊடகங்கள் கூறும் என ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் யூகித்திருந்ததாக அகிலேஷ் யாதவ் சுட்டிக்காட்டியுள்ளார். கருத்து கணிப்பின் வாயிலாக இந்திய பங்குச் சந்தையை தவறாக பயன்படுத்திக் கொள்ள பாஜக விரும்புகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சண்டிகர் மேயர் தேர்தல் முடிவைப் போல் மொத்த நாட்டின் முடிவையும் மாற்ற முடியாது என்று கூறியுள்ள அகிலேஷ் யாதவ், எதிர்க்கட்சிகள் மற்றும் மக்கள் மிகவும் விழிப்புடன் உள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய கருத்து கணிப்பு கார்ப்பரேட் விளையாட்டு என்று உத்தவ் சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் விமர்சித்திருக்கிறார். இந்தியா கூட்டணி இருநூற்று தொன்னூற்று ஐந்து முதல் முன்னூற்று பத்து இடங்களில் வெல்லும் என்று கூறிய சஞ்சய் ராவத், மராட்டிய மாநிலத்தில் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இடங்களை பிடிக்கும் என்றார். இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் முற்றிலுமாக பொய்த்து போயுள்ளன என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கருத்து தெரிவித்துள்ளது. பாஜக ஆதரவு ஊடகங்களுக்கு அந்த கட்சி பெருந்தொகையை தந்திருப்பதால் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி தேர்தல் முடிவில் சூழ்ச்சியை உருவாக்கும் முயற்சிதான் இது என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. வேலைவாய்ப்பு பற்றி பேசாமல், சமூக பொருளாதார நீதியை பற்றி பேசாமல், எருமைகளைப் பற்றியும் தாலியை பற்றியும் முஜ்ரா கவர்ச்சி நடனத்தை பற்றி மட்டுமே பேசி பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராவாரா என்று ராஷ்டிரிய ஜனதா தள எம்பி மனோஜ் ஜா கேள்வி எழுப்பியுள்ளார். மீண்டும் மோடி பிரதமரானால் நம் ஜனநாயகம் நாம் நினைப்பது போன்று ஆரோக்கியமாக இல்லை என்று ஐயம் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.